நம்ம எப்போ அதை தீவிரமாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் ஆந்திராவை சேர்ந்த திருப்பதி ரெட்டி அப்படின்னு ஒரு ஐயா வந்து அவர் தான் வாஸ்துக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஃபாதர் ஆஃப் வாஸ்துன்னு சொல்லுவோம்.
ஆமாங்க. ஓகேங்க.
அவர் குடும்ப சொத்துக்களை பிரிக்கும் பொழுது அவருடைய நூல்கள் எழுதப்பட்டது, நான் அவரை பார்த்ததில்லை.
ஓகேங்க.
சொத்துக்களை பிரிக்கும் பொழுது அண்ணன் தம்பி வீடுகளை பிரிக்கும் போது இவருடைய பார்ட் வந்து தெற்கு பக்கம் வந்துருச்சு, வடக்கு பக்கம் ஒரு பிரதர் கொடுத்துட்றாங்க.
ஓகேங்க.
அவங்க வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க.
ஓகேங்க.
இவர் தெற்கு பக்கம் உள்ள வந்து வீட்டுக்கு வந்த உடனே இருட்டு வீடாக ரொம்ப டார்க்காக இருக்கும் பட்சத்தில் அவரால் இரு வீட்டில் இருக்க முடியல. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, சீலிங்கை வந்து உடைச்சிட்றாரு. பக்கத்து வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு இருக்கிற சீலிங்கை உடைச்சிட்றாரு.
ஓகேங்க.
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவருடைய பிஸ்னஸ் சுத்தமாக லாஸு.
ஓகேங்க.
வீட்டில் இருக்க முடியாத சூழலால் அந்த தற்காலிகமாக அந்த சீலிங்கை உடைக்க போய் ஒரு சில நாட்களே அவரோட பிஸ்னஸ் வந்து அபரிவிதமாக பற்றிக்கிச்சு.
ஓகேங்க.
காக்கா உட்கார பழம் இருந்துச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா.
உண்மதாங்க.
அதுக்கப்புறம் இவருக்குள்ள ஒரு சின்ன ஸ்பார்க்கு, படித்த மேதை எப்பயோ ஒரு டிகிரி படிச்சிருக்காரு. ஊரில் உள்ள நூல்கள்லாம் எடுத்து தட்டி பார்த்துருக்காரு. இந்த வாஸ்து சாஸ்திரம் ஒன்று இருந்ததை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டு கையில் ஒரு ஸ்வராஜ் மஸ்தா அப்போ உள்ள வண்டியை எடுத்துக்கிட்டு செல்வந்தராஜ் இல்லைங்களா, கன்னியாகுமரியில் ஆரம்பித்து காஷ்மீர் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டையும் ஸ்டடி பண்ணியிருக்காரு.
ஓகேங்க. ஓகேங்க.
பண்ணி அவர் ஒரு புக்கு போடுறாரு. நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காரு.
ஓகேங்க.
தெலுங்குல போட்ட புத்தகத்தை தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க.
வாஸ்து வாஸ்தவங்கள்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு.
ஓகே.
ஸோ அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு நான் சொல்கிறதுல ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த புத்தகத்தில் இருக்கும்.
Okay, okay.
So அவர் வந்து கடைசி வரைக்கும் ஜோதிடத்தையோ நியூமராலஜியோ மனையடியோ குழிக்கணக்கையோ ஆயாதியோ எதையுமே இன்க்ளூட் பண்ணாமல் வாஸ்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் சொன்ன சயின்ஸாக சொல்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காரு.
Okay, okay sir. Okay.
So அவர் தான் ஃபாதர் ஆஃப் வாஸ்து. அவர் காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நிறைய பேர் வாஸ்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க, கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி வந்தது தான் நம்மளும்.